Hello friends, welcome to five second G K. இந்த வீடியோவில் தமிழ்நாடு இரண்டாயிரத்தி இருபத்தி நாலு பற்றி தான் பார்க்க போகிறோம். ப்ரீவியஸ் வீடியோவில் கேட்ட கொஸ்டின்கான கரெக்ட் ஆன்சர் சரண் சிங். கரெக்டாக பதில் சொன்ன ஃபைவ் செகண்ட் gk நண்பர்கள் அனைவருக்கும் வாழ்த்துக்களை தெரிவிச்சுக்கிறோம். தமிழ்நாட்டின் தற்போதைய ஆளுநர் யார்? விடை திரு ஆர் என் ரவி. தமிழ்நாட்டின் தற்போதைய முதலமைச்சர் யார்? விடை திரு மு க ஸ்டாலின். தமிழ்நாடு சட்டப்பேரவை சபாநாயகர் யார்? விடை திரு மு அப்பாவு. தமிழ்நாடு சட்டப்பேரவை துணை சபாநாயகர்? விடை திரு கே பிச்சாண்டி. தமிழ்நாடு சட்டப்பேரவை எதிர்க்கட்சி தலைவர் யார்? விடை திரு எடப்பாடி கே பழனிசாமி. சென்னை உயர்நீதிமன்ற தலைமை நீதிபதி யார்? விடை திரு எஸ் வி கங்கா பூர்வாலா. தமிழக அரசின் தலைமை வழக்குரைஞர் யார்? விடை திரு ps raman. தமிழக தலைமை தேர்தல் அதிகாரி யார்? விடை திரு சத்யபிரதா சாஹூ. தமிழக அரசின் தலைமை செயலர் யார்? விடை திரு சிவ்தாஸ் மீனா. தமிழக காவல்துறையின் தலைமை இயக்குனர் யார்? விடை திரு சங்கர் ஜிவால். தமிழ்நாடு தலைமை தகவல் ஆணையர் யார்? விடை திரு சஹில் அக்தர். தமிழக நிதிக்குழுவின் தலைவர் யார்? விடை திரு மோகன் பியாரே. தமிழ்நாடு மாநில மனித உரிமை ஆணையத் தலைவர் யார்? விடை திரு எஸ் பாஸ்கரன். தமிழ்நாடு மகளிர் ஆணையத் தலைவர் யார்? விடை திருமதி ஏ எஸ் குமாரி. தமிழ்நாடு பிற்படுத்தப்பட்டோர் ஆணையத் தலைவர் யார்? விடை திரு we Bharathidasan. Tamil Nadu நீர்வளத்துறை அமைச்சர் யார்?
விடை திரு துரைமுருகன். தமிழ்நாட்டின் உள்ளாட்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு கே என் நேரு. தமிழ்நாட்டின் ஊரக வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஐ பெரியசாமி. தமிழ்நாட்டின் உயர்கல்வித்துறை அமைச்சர், பிற்படுத்தப்பட்டோர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர் எஸ் ராஜகண்ணப்பன். தமிழ்நாட்டின் பொதுப்பணித்துறை அமைச்சர் யார்? விடை திரு ஏவா வேலு. தமிழ்நாடு வேளாண்மை உழவர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு M R K Panneerselvam. Tamil Nadu வருவாய்த்துறை மற்றும் பேரிடர் மேலாண்மைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு K K S S R Ramachandran. Tamil Nadu நிதி மற்றும் மனிதவள மேலாண்மைத்துறை மற்றும் மின்சாரத்துறை அமைச்சர் யார்? விடை திரு தங்கம் தென்னரசு. தமிழ்நாடு இளைஞர் நலன் விளையாட்டு மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு உதயநிதி ஸ்டாலின். தமிழ்நாடு சட்டத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ் ரகுபதி. தமிழ்நாடு வீட்டு வசதித்துறை மற்றும் மதுவிலக்கு ஆயத்தீர்வை அமைச்சர் யார்? விடை திரு சு முத்துசாமி. தமிழ்நாடு கூட்டுறவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு கே ஆர் பெரியகருப்பன். தமிழ்நாடு ஊரக தொழில்துறை அமைச்சர் யார்? விடை திரு தாமோ அன்பரசன். தமிழ்நாடு செய்தித்துறை மற்றும் தமிழ் வளர்ச்சித்துறை அமைச்சர் யார்? விடை திரு எம் பி சாமிநாதன். தமிழ்நாடு சமூக நலன் மகளிர் உரிமைத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி பி கீதா ஜீவன். தமிழ்நாடு மீன்வளம் மீனவர் நலத்துறை மற்றும் கால்நடை பராமரிப்புத்துறை அமைச்சர் யார்?
விடை திரு அனிதா ஆர் ராதாகிருஷ்ணன். தமிழ்நாடு சுற்றுலாத்துறை அமைச்சர் யார்? விடை திரு கே ராமச்சந்திரன். தமிழ்நாடு உணவு மற்றும் உணவுப் பொருள் வழங்கல் துறை அமைச்சர் யார்? விடை திரு அர சக்கரபாணி. தமிழ்நாடு கைத்தறி மற்றும் துணிநூல் துறை அமைச்சர் யார்? விடை திரு ஆர் காந்தி. தமிழ்நாடு மருத்துவம் மற்றும் மக்கள் நல்வாழ்வுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு மா சுப்பிரமணியன். தமிழ்நாடு வணிக வரி மற்றும் பதிவுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி மூர்த்தி. தமிழ்நாடு போக்குவரத்து துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ் எஸ் சிவசங்கர். தமிழ்நாடு இந்து சமயம் மற்றும் அறநிலைத்துறை அமைச்சர் யார்? விடை திரு பி கே சேகர் பாபு. தமிழ்நாடு தகவல் மற்றும் தொழில்நுட்பத்துறை அமைச்சர் யார்? விடை திரு டாக்டர் பழனிவேல் தியாகராஜன். தமிழ்நாடு பால்வளத்துறை அமைச்சர் யார்? விடை திரு மனோ தங்கராஜ். தமிழ்நாடு சிறுபான்மையினர் நலன் மற்றும் வெளிநாடு வாழ் தமிழர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திரு எஸ் மஸ்தான். தமிழ்நாடு பள்ளிக்கல்வித்துறை அமைச்சர் யார்? விடை திரு அன்பில் மகேஷ் பொய்யாமொழி. தமிழ்நாடு சுற்றுச்சூழல் மற்றும் மாசு கட்டுப்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு சிவ we Meyyanathan. Tamil Nadu தொழிலாளர் நலன் திறன் மேம்பாட்டுத்துறை அமைச்சர் யார்? விடை திரு சி வி கணேசன். தமிழ்நாடு தொழில்துறை அமைச்சர் யார்? விடை திரு டி ஆர் பி ராஜா. தமிழ்நாடு வனத்துறை அமைச்சர் யார்?
விடை திரு டாக்டர் எம் மதிவேந்தன். தமிழ்நாடு ஆதி திராவிடர் நலத்துறை அமைச்சர் யார்? விடை திருமதி என் கயல்விழி செல்வராஜ். நண்பர்களுக்கான கேள்வி, தமிழக அரசின் தற்போதைய தலைமை வழக்குரைஞர் யார்? ஆன்சரை கமெண்ட்ல சொல்லுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சுன்னா உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ரிலேட்டிவ்க்கு ஷேர் பண்ணுங்க. Thanks for வாட்சிங்.